புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ணதாசன் பாடல் கூட்டணிதான் வெற்றி கூட்டணி என்று அந்த காலத்தில் பேசப்பட்டது. அந்த பாடல்கள் எல்லாம் திரும்ப திரும்ப பாடப்பட்டன, மக்களை பெரிதும் கவர்ந்தன. அந்த சமயத்தில்தான் கவிஞர் வாலி பாட்டெழுத வந்தார். எம்ஜிஆருக்கு வாலி பாட்டெழுத ஆரம்பித்த அந்த ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆர் வாலி கூட்டணியில் அமைந்த இரண்டு படங்கள் எம்ஜிஆர் வாழ்விலும் வாலியின் திரையுலக பயணத்திலும் மிக முக்கியத்துவத்தை பெற்றன. அந்த இரண்டு படங்கள் தெய்வத்தாய் மற்றும் படகோட்டி. எம்ஜிஆரின் மறக்க முடியாத பட வரிசையில் படகோட்டிக்கு நிச்சயம் ஒரு முக்கிய இடம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஜி என் வேலுமணி தயாரிப்பில் டி பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் எம்ஜிஆர், சரோஜாதேவி, நம்பியார், நாகேஷ், மனோரமா நடிப்பில் வெளியானது படகோட்டி. அதே போல கவிஞர் வாலியின் திரையுலக பயணத்திலும் படகோட்டிக்கு இடம் உண்டு. இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு எழுதத்தான் வாலியை அழைத்தார்கள் என்றும் அந்த பாட்டு எம்ஜிஆருக்கு ரொம்பவே பிடித்து போனதால் எல்லா பாடல்களையும் வாலியை கொண்டே எழுத வைத்தார் என்றும் சொல்வார்கள். எம்ஜிஆர் படத்துக்கு எல்லா பாடல்களுமே வாலி எழுதியது தெய்வத்தாய் படத்தில்தான். இதன் பின்னர் படகோட்டி படத்தில் எல்லா பாடல்களும் எழுதினார். என்னை எடுத்து தன்னை கொடுத்து என்றொரு பாடல், கல்யாண பொண்ணு கண்ணான பொண்ணு, தொட்டால் பூமலரும், பாட்டுக்கு பாட்டெடுத்து என்கிற பாடலும், நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை என்கிற பாடல்கள் அனைத்துமே அப்படி ஒரு வரவேற்பை பெற்றன. குறிப்பாக மீனவர்களின் வாழ்க்கையை கதைக்களமாக கொண்ட இந்த படத்தில் இன்னும் இரண்டு பாடல்கள் எழுதியிருந்தார் வாலி. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் என்ற பாடலும், தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான் என்கிற பாடலும் அடைந்த வெற்றிக்கு அந்த கடல்தான் இல்லை. மீனவ குடும்பங்களில் என்றில்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த பாடல்கள் ஏற்படுத்தின. டி எம் எஸ் சுசிலாவின் குரலும் இன்னும் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம் என்பன போன்ற வரிகள் கடலில் கால் வைக்காதவர்களின் மனங்களையும் அசைத்து உலுக்கியது. அதிலும் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் என்கிற பாடல் பிறந்ததே ஒரு சுவாரஸ்யமான கதைதான். இந்த படத்தின் படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் நடைபெற்றது. அப்போது அங்கே வந்த இந்த படத்திற்காக பாடல்களை வாலி எழுதுவது வழக்கம். அப்படி ஒரு நாள் சத்யா ஸ்டுடியோவுக்கு வந்த வாலி ஒரு பாடலுக்கு சரியான பல்லவி கிடைக்காமல் ரொம்பவே தவித்து கொண்டிருந்தார். அந்த பாடலுக்காக வார்த்தைகள் இறங்கி வராமல் அவருக்கு போக்கு காட்டி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் அங்கே வர, இன்னும் அந்த பாடலை எழுதவில்லை என்று எம்ஜிஆரிடம் அதற்கான காரணத்தையும் கூறினார் வாலி. வரும் வரும், கவலைப்படாதீர்கள், இதை குடிங்க, பாட்டை முடிங்க என்று ரைமிங்காக கூறிய எம்ஜிஆர் தான் கையோடு கொண்டு வந்த அவல் பாயாசத்தை வாலியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் படப்பிடிப்பு பணிகளில் கவனம் செலுத்த சென்று விட்டார். அப்போது பாயாசம் குடித்து கொண்டிருந்த வாலி அங்கு உலவிக் கொண்டிருந்த சில தொழிலாளர்களை பார்த்து, என்னையா நீங்கெல்லாம் பாயசம் சாப்பிட்டீங்களா என்று கேட்டார். உடனே அவர்கள், ஓ சாப்பிட்டோமே, வாத்தியார் என்ன உங்களுக்கு மட்டுமா கொடுத்தார், எங்களுக்கும் கொடுத்தார், வந்து போற ஊராருக்கெல்லாம் தான் கொடுத்தார் என்கிற போற போக்கில் அவர் பெருமையை சொல்லிவிட்டு போனார்கள். இதை அவர்கள் சாதாரணமாக சொன்னாலும் கூட கவிஞர் வாலியின் மனதில் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் ஒரு பொறியை உருவாக்கியது. உடனே பாடலில் பல்லவி வாலிக்கு கிடைத்துவிட்டது. பேப்பரை எடுத்த அவர் உடனே கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் என்று அந்த தொழிலாளர்கள் சொன்ன வார்த்தைகளிலிருந்து பல்லவியை பிடித்து எழுதி எம்ஜிஆரிடம் சென்று பாடி காண்பித்தார். அதை கேட்டு சந்தோஷப்பட்ட எம்ஜிஆர், அட நல்லா இருக்கே, பல்லவி ஓகே, சரணத்தையும் முடிங்க என்று வாலியை தட்டி கொடுத்துரு அவருக்கு இன்னொரு கப் பாயசமும் கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு பாயாசத்தால் உருவானதுதான் இந்த கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் என்கிற பாடல். பட்டி தொட்டியெல்லாம் இந்த பாடல் சக்கை போடு போட்டது.